நான் அப்படிதான், உங்களுக்கு ஏன் எரியுது இந்த மாதிரியா பாடகி ராஜலக்ஷ்மி பார்த்தீங்கன்னா பயங்கர ஆவேசமாக வந்துட்டு இப்போது ஹேட்டர்ஸ்க்கு வந்துட்டு பதிலடி கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு கிராமிய மக்களிசை ஜோடி பாடகர்களான செந்தில் கணேஷ் அண்ட் ராஜலக்ஷ்மி பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கரில் கலந்துக்கிட்டு தான் அதிக அளவில் பிரபலமானாங்க. ஆறாவது சீசனில் பார்த்தீங்கன்னா செந்தில் கணேஷ் கலந்துக்கிட்டு அதோடைய டைட்டிலையும் வின் பண்ணி ஐம்பது லட்சம் மதிப்புள்ள வீட்டையுமே பரிசாக வென்றார். சினிமாவில் சின்ன மச்சான் அப்படிங்கிற பாடலை பாடி பிரபலமான ராஜலக்ஷ்மி பார்த்தீங்கன்னா சைலன்ஸ் அப்படிங்கிற படம் மூலியமாக தமிழ் சினிமாவில் கதாநாயகியாக அறிமுகமானாங்க. இந்த படத்தை கணபதி பாலமுருகன் தான் இயக்க இருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் டீச்சராக ராஜலக்ஷ்மி நடிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய பாதுகாப்பிற்காக ஆசிரியை துப்பாக்கி லைசன்ஸு கேட்டு விண்ணப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் அந்த படத்தினுடைய கதை. இப்படி திரைப்படங்களில் நடிக்கிறது, திரைப்படங்களுக்கு பாடல்கள் பாடுறது, இதை தாண்டியும் வெளிநாடுகளுக்கு கச்சேரிக்கு போகிற கிராமிய இசைக்கலைஞர்களான செந்தில் கணேஷும் அவங்களுடைய மனைவி ராஜலக்ஷ்மியும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெளிநாடு பயணம் மேற்கொள்கிறத வா வாடிக்கையாக வச்சுருக்கிறாங்க. அங்கே வசிக்கிற ஒரு நபரோட அவங்க வெளிநாட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்துட்டு உரையாடுறாங்க. அந்த வீடியோவை சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ராஜலக்ஷ்மி வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேலும் அந்த வீடியோவில் ராஜலக்ஷ்மி பார்த்தீங்கன்னா மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருந்ததுனால நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா மோசமாக கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. உனக்கெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் கேட்குதா அப்படிங்கிற மாதிரியா ஆரம்பித்து காது கொடுத்து கூட கேட்க முடியாத அளவுக்கு மோசமான வார்த்தைகளை கொண்டு ராஜலக்ஷ்மியை உருவகேலி பண்ணுற விதமாகவும் அவங்களுடைய தன்னம்பிக்கையை உடைக்கிற விதமாகவும் மோசமான கருத்துக்களை வந்துட்டு பதிவிட்டுட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு பதிலடி கொடுத்த ராஜலக்ஷ்மி, ஆங்கிலம் மேலே எனக்கு ஆசை இருந்தது, அதை கற்றுக்க நான் ஆசைப்பட்டேன், அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கற்றுட்டு வரேன். ஆங்கிலத்தை நமக்குள்ளேயே பேசாமல் பொது இடங்களில் பேசினா தவறுகள் தெரிய வரும் அப்படிங்கிறதுனால தான் நான் அந்த வீடியோவில் பேசினேன். அதுக்கு மோசமான கமெண்ட் போட்டுட்ருக்கிறாங்க. அடிப்படை அறிவு இல்லாதவங்க தான் இப்படி பேசுவாங்க. என்னோட உடை குறித்தும் பேசியிருந்தாங்க. அது எனக்கு சரியாக இருக்குது, நான் அதை போடுறேன், அதில் என்ன இருக்குது உனக்கு, எனக்குன்னு ஒரு சுய ஒழுக்கம் இருக்குது, அதை நான் கடைப்பிடிப்பேன். அந்த கமெண்ட்டுகளை பார்த்துட்டு நான் அதே ட்ரெஸ்ஸில் தான் நிறைய வீடியோஸ் வந்துட்டு பதிவிட்டேன். இந்த மாதிரியாவும் ராஜலக்ஷ்மி பார்த்தீங்கன்னா காட்டமாக பதிவு பதிவு போட்டிருக்கிறாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ராஜலக்ஷ்மியோட இந்த வீடியோவை குறித்து பிரபல சினிமா பத்திரிகையாளர் வந்துட்டு கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதில் ராஜலக்ஷ்மி ரீசெண்டாக அமெரிக்காவுக்கு போய் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு வீடியோ வெளியிட்டது குறித்து மோசமான வார்த்தையால் திட்டுனாங்க. முகம் தெரியாத ஆயிரம் சைக்கோக்களினுடைய மோசமான வார்த்தைக்கு ராஜலக்ஷ்மியும் பதில் சொன்னது தான் வேதனையாக இருந்துச்சு. வைத்தெரிச்சல். கணவன் மனைவி ரெண்டு பேருமே விஜய் டிவி சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஊர் ஊராக போய் நாட்டுப்புற பாட்டை பாடிக்கிட்டு இருந்தாங்க. நாட்டுப்புற பாட்டு மேலே இருந்த ஆர்வத்தால் பல அவமானத்தை தாண்டி இன்னைக்கு முன்னேறி இருக்கிறாங்க.
அவங்கள பாராட்டலை அப்படின்னாலுமே தயவு செஞ்சு அவமானப்படுத்தாதீங்க. இது எல்லாமே பொறாமையாலையும் வைத்தறிச்சலாலையும் வர்ற கருத்து. இந்த மாதிரியா பிரபல பத்திரிகையாளர் செய்யாறு பாலு பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்தை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.